Hi friends, welcome to Relax Recipes. இப்போ எல்லாருமே பேக்கிங் வீட்லேயே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுவும் குறிப்பாக கேக், பிஸ்கட்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வீட்டில் பண்ணி கொடுக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புகிறாங்க. ஆனால் எந்த ஓவன் வாங்கணும், அது எப்படி ஒர்க் ஆகும், அதில் என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, நம்ம என்ன வாங்கணும் அப்படிங்கிற இதில் ஒரு குழப்பம் இருக்குது. அதுக்காக தான் இந்த அன்பாக்சிங் வீடியோ நான் போடுறேங்க. இதில் நான் வந்து ஒரு ஓவனை வந்து அன்பாக்சிங் பண்ணி அதில் என்னென்ன அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது எப்படி ஒர்க் ஆகும், மேலும் அதுக்கு அது போக நம்ம என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் வாங்கணும், என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத காட்டுறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாக பேக்கிங் ஓவனை தான் நம்ம OTG oven, electric oven அப்படின்னு சொல்கிறோம். OTG oven அப்படின்னா ஓவன், டோஸ்டர், கிரில்லர் இது மூணு சேர்ந்துருக்கிறது தான் OTG oven சொல்கிறோம். இங்கே இது வந்து ஸ்பான்சர் வீடியோ இல்லைங்க, என்னுடைய ஓவனை உங்களுக்காக நான் அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இந்த ஓவனில் முதல்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிரில் அண்ட் பேக் ஓவன். இதில் கிரில்லும் பண்ணிக்கலாம், நார்மலான பேக்கிங்கும் பண்ணிக்கலாம். அது போக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, நான் பின்னால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரோட்டிசரி இருக்குது, உங்களுக்கு கன்வெக்ஷன் மோடு இருக்குது, அது போக அப்பர் லோவர் ஹீட்டர் இருக்குது. இது போக சைடில் என்னென்ன அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த ஓவனோட என்னென்ன அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ இயர்ஸ் வாரண்டி அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸோட இன்னொரு சைடில் இதோட என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ டெம்பரேச்சர் நம்ம வச்சுக்கலாம், அது போக ஃபோர் ஸ்டெப் ஆஃப் ரோட்டிசரி இதில் இருக்குது. ரோட்டிசரினா என்னன்னு நம்ம பின்னால் பார்க்கலாம். அப்புறம் என்னென்ன ஹீட்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன வோல்டேஜில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நம்ம ரோட்டிசரி அப்படிங்கிறது வந்து நம்ம மீட்டை குக் பண்ணுறதுக்கு, அதாவது ஹோல் மீட்டை நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இதில் கன்வெக்ஷன் மோட் அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக பேக்கிங் ஓவன் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக வந்து மேலேயும் கீழேயும் வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி பேக் பண்ணும். கன்வெக்ஷன் மோடு இருந்ததுன்னா அதில் ஒரு ஃபேன் இருக்கும், அது வந்து ஹீட்டை வந்து ஓவன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணும். அதனால சீக்கிரமாக உங்களுக்கு பேக் ஆகிடும். இதுதான் கன்வெக்ஷன் மோடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இதில் என்னென்ன அட்டாச்மெண்ட் இருக்குன்ட்டு. ஓவனோடைய சில அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நெசசரியாக தேவைப்படுற சில அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த ஓவன் வேணாலும் வாங்கிக்கலாம். பொதுவாக எல்லா ஓவனுக்கும் ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து சேமாக தான் இருக்கும், ஒரு சில டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். நீங்கள் மேனுவல் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓவனை ஒர்க் பண்ண ஆரம்பிங்க, ஓவனை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ ஓவனை எடுத்த உடனே மேலே வாரண்டி கார்டு தான் வச்சுருக்காங்க. இது சிக்ஸ்டி லிட்டர் ஓவனுங்க. ஒரு நாலு பேர் இருக்க ஃபேமிலிக்கு இவ்வளோ பெரிய ஓவன் தேவைப்படாது, உங்களுக்கு ஃபார்ட்டி லிட்டரே உங்களுக்கு போதும். பாருங்கள், இந்த ஸ்டைலில் இருக்குது. இப்போ நம்ம அதில் உள்ள அட்டாச்மெண்ட்ஸ் ஓவனாக எடுத்து பார்க்கலாம்.
கீழே ஒரு பாக்ஸில் வச்சு நமக்கு அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
மா துர்க்கத்துமா.
எல்லா ஓவனும் கன்வெக்ஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கன்வெக்ஷன் இல்லாமல் கூட நம்ம O T G oven வாங்கிக்கலாம். கன்வெக்ஷன் இருந்தால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குக் ஆகும், அவ்வளோதான். பாருங்கள், முதல்ல ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இது வந்து நான்ஸ்டிக் ட்ரே தான், நல்ல வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. அப்புறம் ஒரு பெரிய கிரில்லு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரோட்டிசரிக்குள்ளே அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோட்டிசரிங்கிறது இந்த மாதிரி கம்பியில் நம்ம முழு சிக்கனை கோழியை வந்து க சொருக்கிட்டு அதை நம்ம வந்து அதுலேயே வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம், பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். வழக்கமான ஓவனுக்கு வந்து மூணு பட்டன்ஸ் தான் இருக்கும். இது கன்வெக்ஷன் மோடுங்கிறதுனால உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஓவனை ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு ஃபார்ட்டி லிட்டரும் பார்க்குறதுக்கு இந்த சைஸ் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சமாக வந்து அகலம் ஜா சிக்ஸ்டி லிட்டரில் ஜாஸ்தியாக இருக்குது. மேலே ஒரு மூணு கம்பி, கீழே ஒரு மூணு கம்பி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது மூலமாக தான் நமக்கு ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். நீங்கள் சூடாக்குனாக்களே, ஓவனை சூடு பண்ணாக்களே தெரியும், இந்த கம்பி வந்து ரெட்டாக மாறும் முதல்ல, அப்புறமா நார்மல் கலருக்கு வந்துடும். இது மூலமாக தான் நமக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி பேக் ஆகுது. இதுதான் ரோட்டிசரிக்குரிய அட்டாச்மெண்ட்ஸ். இந்த இதில் நம்ம வந்து சிக்கன் அப்படியே முழு கோழியை வந்து அதில் மாட்டிட்டு நம்ம வந்து இங்கே ஓவனில் மாட்டி விட்டுறலாம். இது அப்படியே சுற்றி சுற்றி வரும். சுற்றி வந்து அந்த கோழி ஃபுல்லாக பேக் ஆகிடுங்க. அப்புறம் நமக்குரிய கிரில் ட்ரே, கிரில்லும் ட்ரேயும். இது சைடில் பாருங்கள், உங்களுக்கு நாலு லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எந்த சைடில் வேணுனாலும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நமக்கு டாப் மோஸ்ட் மட்டும் அதிகமாக குக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேலே அட்டாச் பண்ணலாம், இல்லை கீழே அட்டாச் பண்ணலாம், கீழே அட்டாச் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து கேக்கு, பிஸ்கட் எல்லாம் வந்து நம்ம சென்டரில் அட்டாச் பண்ணுவோம். இந்த பீஸா மாதிரி ஐட்டங்கள்லாம் சீஸ் வந்து சீக்கிரமாக உருக்கிறதுக்காக மேலே நம்ம டாப்பில் வைப்போம். பேக் பண்ண பிறகு டாப்பில் தூக்கி வைப்போம். அதுக்காக நாலு லைன் கொடுத்துருக்காங்க. எந்த லைனில் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதே போல் தான் இந்த ட்ரே அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேயில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் குக்கீஸ் பண்ணலாம், இல்லை சிக்கன் தந்தூரி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பண்ணலாம், பப்ஸ் பண்ணனா பண்ணலாம். இது எல்லாமே நான்ஸ்டிக் ட்ரே தான். உங்களுக்கு நல்ல வெயிட்டாக இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எந்த லெவலில் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். எல்லா இதுலேயும் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு சேம் சைஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தலாம்.
நீங்கள் இந்த ட்ரேயை அட்டாச் பண்ணாலும் சரி, இல்லை அந்த கிரில்லை அட்டாச் பண்ணாலும் சரி, மேலே உள்ள ஹீட்டிங் எலமெண்ட்டை வந்து டச் பண்ணாதபடிக்கு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதில் டைரெக்டாக டச் ஆகக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சமாக கேப் விட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ரோட்டிசரியோட ராடை வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்படையில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெகுலராக நம்ம அதை யூஸ் பண்ணுறதில்ல, அதனால எப்போதுமே நம்ம ரிமூவ் பண்ணி தான் வச்சுருப்போம். அதிக அளவில் நம்ம ட்ரேயும் கிரில் கிரில்லர் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ மேலே உள்ள பட்டன்ஸ் எல்லாம் எதுக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல நாப்பு வந்து என்னென்னா டெம்பரேச்சர். இது எதுக்குன்னா நம்ம டெம்பரேச்சர் எந்த அளவு வேணுமோ செட் பண்ணிக்கலாம். வழக்கமாக zero to two fifty degree centigrade வரைக்கும் இருக்கும். ரெண்டாவது மூணாவதுல வந்து கன்வெக்ஷன் மோடு இருக்குது, ஹீட்டிங் எலமெண்ட் இருக்குது. ஹீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வேணாலும் ஹீட் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் மட்டும் வேணும்னா அதை மட்டும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இல்லை லெஃப்ட் அண்ட் ரைட் டாப் மூணு வேணும்னா மூணு மட்டும் வச்சுக்கலாம். இல்லை ஒன்லி டாப் மட்டும் போதும், இப்போ சீஸ் எல்லாம் உருக்கணும், ஒன்லி அதுக்கு டாப் மட்டும் செட் பண்ணுவோம். இந்த மாதிரி எந்த ஆப்ஷன் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு timer zero to one one hour வரைக்கும் இருக்கும். சிக்ஸ்டி மினிட்ஸ் சிக்ஸ்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வேணும்னா நம்ம திரும்ப செட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டு அட்டாச்மெண்ட்டும் அதோடய கொடுத்துட்டாங்க. இது போக உங்களுக்கு வேறு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். பொதுவாக இந்த ட்ரேயில் நம்ம வந்து பார்த்தோம் தந்தூரி சிக்கன், குக்கீஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பண்ணலான்னு. இதில் கேக் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்காது. கேக்குக்கு உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் கேக், பிரெட், பன் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஐட்டங்களை வாங்கிக்கோங்க. அது நான்ஸ்டிக்கும் வாங்கிக்கலாம், இல்லை நார்மல் ட்ரேஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டாச்மெ அட்டாச்மெண்ட்ஸ் நம்ம வாங்கிக்கணும். இதெல்லாம் கேக் பண்ணுறதுக்கான அட்டாச்மெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நான்ஸ்டிக்லேயே அவைலபிளாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து கப் கேக் பண்ணுறதுக்கானது. இதெல்லாம் விலை கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் நம்ம வாங்கிக்க போகிறோம். இந்த அட்டாச்மெண்ட் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு வந்து ட்ரே சூடாக இருக்கையில அதை இழுக்கிறதுக்கு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ட்ரேயோ அல்லது வந்து அது ரொம்ப ஹீட்டாக இருக்கும் உங்களுக்கு ட்ரேயை கிரில்லர்லாம். அதனால் வழக்கமாக யூஸ் பண்ணுற துணியெல்லாம் உங்களுக்கு அந்த சூடு தாங்காது. அதனால் இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது போக என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னா மேனுவல் கொடுப்பாங்க, உங்களுக்கு வாரண்டி கார்டு கொடுப்பாங்க. இது ரெண்டும் கொடுப்பாங்க. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ இல்லைங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக என்னுடைய அவனை தான் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். இது போக நீங்கள் அவன் யூஸ் பண்ணுறதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னா, அதில் எவ்வளோ வோல்டேஜ் லெவல் கொடுத்துருக்காங்களோ அதே வோல்டேஜ் லெவல் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் எந்த ரெசிபி செய்ய போகிறீங்களோ அதில் எந்த அளவுக்கு உங்களை ஹீட் பண்ண சொல்லியிருக்காங்க, எவ்வளோ டைமிங் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான பாயிண்ட், கண்டிப்பாக ப்ரீ ஹீட் பண்ணியே நீங்கள் பேக் பண்ணுங்கள். ப்ரீ ஹீட் பண்ணுனா தான் அதோட வந்து அந்த ஹீட் வந்து ஓவராலாக வந்து அந்த ஓவர் அவன் ஃபுல்லாக பரவி இருக்கும். நீங்கள் பேக் பண்ணையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு பேக் ஆகாது.
ஒரு ஐட்டத்தை பேக் பண்ணி முடிச்சாக்கல அதில் எவ்வளோ செட்டிங் டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமுக்கு அந்த ஐட்டத்தை அப்படியே அவனில் விட்டுடுங்க. அப்படின்னா தான் அது ப்ராப்பராக பேக் ஆகி உங்களுக்கு செட் ஆகும். இப்போ உங்களுடைய அவனில் கன்வெக்ஷன் மோடு இருந்ததுன்னா வழக்கமாக பேக் ஆகிற டயத்தை விட ஃபாஸ்ட்டாக பேக் ஆகிடும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பேக் பண்ணணும். அதுவும் முக்கியமாக கேக் கேக் பேக் பண்ணையில் ரொம்ப கவனமாக பார்த்து பேக் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு அவனில் வேறு எந்த பிரச்சனையும் ஷாக் அடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஹீட் ஒன்று தான் உங்களுக்கு ப்ராப்ளம். நீங்கள் அவன் சூடாகிட்டு இருக்கையில பேக் ஆகிட்டு இருக்கையில வந்து குழந்தைங்க யாரும் கை வச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். வேறு எந்த ப்ராப்ளமும் இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணி அவன் வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.